என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொல்ல வந்திருக்கின்ற செய்தி, உனக்கு எதிரியாலேயே இல்லாத ஒரு சூழ்நிலையை உன் அம்மா நான் உருவாக்கி தரத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன்னை அங்கே கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷம் அடைந்தவர்களுக்கு இந்த அம்மா நிச்சயமாக தண்டனையை வழங்கத்தான் போகின்றேன். இதை நான் உன்னிடத்தில் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? நீ இன்னும் அந்த மனவேதனையிலிருந்து மீண்டு வராமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை காயப்படுத்தியவர்கள் இப்பொழுது சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். நான் அவர்களை கொஞ்ச காலம் விட்டு வைத்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அவர்கள் அதை மீறி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனையானது கிடைத்தே தீரும். என் செல்ல குழந்தையின் மனதை காயப்படுத்தியதற்கான தகுந்த பலனை அவர்கள் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். உன்னை வேண்டுமென்றே மனவேதனைக்கு ஆளாக்கிவிட்டு அங்கே அவர்கள் சந்தோஷமாக கும்மாளம் போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கான முழுமையான ஆதரவு யாரும் இல்லை என்ற காரணத்தினால்தான் உன்னை மனவேதனையை அடைய செய்து உன்னை கொடுமைப்படுத்தி சந்தோஷம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு யார் யார் உண்மையாகவே துரோகங்களை செய்தார்கள், யார் யாரெல்லாம் உன்னிடத்தில் போலியாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் குழந்தையே, அவர்களுக்கான கால நேரம் நெருங்கிவிட்டது. இனி யார் நினைத்தாலும் அவர்களை தன்னுடைய பாவத்தின் தண்டனையை பெற்றுக்கொள்வதில் யாராலும் காப்பாற்ற முடியாது. என் செல்லமே, நீயாக வாய்விட்டு உன்னுடைய வேதனைகளை சொன்ன போதும் உன்னை அவர்கள் எள்ளளவும் கூட மதிக்கவில்லை. நீ படும் கஷ்டத்தை அவர்கள் மிகவும் ஜாடியாக எடுத்துக்கொண்டு இரக்கமே இல்லாமல் நடந்து கொண்டார்கள் அல்லவா? அதுவெல்லாம் அவர்களுடைய கர்ம வினைகளை அதிகமாக சேர்த்திருக்கின்றது என்பதனை அவர்கள் புரியாமல் இத்தனை ஆட்டம் ஆடிவிட்டார்கள். ஒருவரை துன்பப்படுத்துவதற்கு முன்பாக, வேதனைப்படுத்துவதற்கு முன்பாக நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே நிலை நாளை நமக்கு ஏற்பட்டால் நாம் எத்தனை கஷ்டங்களை அனுபவிப்போம். நம்மால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்ற சிந்தனையானது முதலிலேயே எழ வேண்டும் அல்லவா? ஆனால் அப்படியெல்லாம் நினைக்காமல் தான் மட்டுமே ஆயிரம் வருடங்கள் பூமியில் இந்த இருப்பது போல எண்ணிக்கொண்டு யாருக்கும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போய்விடலாம் என்று எண்ணிக்கொண்டு இப்படி ஒரு காரியத்தை உனக்கு செய்து விட்டார்கள் அல்லவா? இவர்களினுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இல்லை. இவர்களிடத்தில் நல்ல எண்ணங்கள் இருந்திருந்தால் இது போன்றெல்லாம் உனக்கு செய்திருக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, ஒருவரை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மனதிற்குள் முதலில் தோன்றிவிட்டால் அந்த கேள்வியை உன்னை பார்த்து நீயே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கஷ்டத்தை நமக்கு வந்தால் நம்மால் அனுபவிக்க முடியுமா என்று நீயாக உனக்குள்ளேயே கேட்டுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் அடுத்தவனுக்கு அந்த தீங்கு செய்ய வேண்டும். இதை பற்றி எல்லாம் துளியும் நினைக்காமல் தான் செய்ததுதான் சரி என்று நினைக்கும் பொழுது அவர்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி வாழ்க்கையில் வரப்போகின்றது என்பதையெல்லாம் நீயாக கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றாய். அந்த கஷ்டங்கள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் வந்து அனுபவிக்கும் பொழுதுதான் செய்ய நினைத்தது தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு, இதற்கு இப்படியெல்லாம் தண்டனை கிடைக்குமா என்றெல்லாம் அவர்களாகவே உணர்வார்கள். என் தங்க பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் மற்றவர்களுக்கு தவறுகளை செய்வதும் மற்றவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசுவதும் நிறைய பேருக்கு பொழுதுபோக்காக இருக்கின்றது அல்லவா? இதற்கெல்லாம் இறைவனிடத்தில் எத்தகைய பெரிய தண்டனை கிடைக்கும் என்பதையெல்லாம் அவர்களாகவே உணரத்தான் போகின்றார்கள். நான் உனக்கு சொல்வது எதற்காக என்றால், மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறை உன் வாழ்க்கையில் நீயும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இதுவரை எப்படி நீ தவறுகள் செய்யாமல் தூய்மையான உள்ளத்தோடு எல்லாவற்றையும் தாங்கும் இந்த பூமியைப் போல நீ இருக்கின்றாயோ அதை போலவே கடந்து செல். உன்னை யாரேனும் துன்புறுத்தினால் கூட நீ இதை சொல்லியே வேண்டாம். இப்படி செய்வது உன் அறத்திற்கு ஆகாது. இது உன்னுடைய பாவத்தை உன் வாழ்க்கையில் அதிகமாக சேர்க்கும். அது உனக்கு மட்டும் அல்ல, உன்னுடைய குடும்பத்திற்கும் சேர்க்கும் என்பதனை எல்லாம் அவர்களிடத்தில் நீ சொல்லிவிட்டு நீ கடந்து வந்துவிடு. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஒருவர் தனக்கு தண்டனைகளை இறைவன் கொடுக்க மாட்டார் என்று நினைத்து கொண்டு இப்படி செய்கின்றார்கள் என்றால் அதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இழந்து நிச்சயமாக நடுத்தெருவிற்கு வந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் யாரை கஷ்டப்படுத்தினார்களோ, யாரை வேதனைப்படுத்தினார்களோ அவர்கள் மனவேதனைப்பட்டு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக பலிக்கத்தானே செய்யும். என் அன்பு குழந்தையே, ஒருவரின் மனதை காயப்படுத்திவிட்டு யாரும் இங்கே நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியாது அல்லவா? எல்லா மனிதர்களும் தவறுகளை தன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
ஆனால் அவர்கள் திருந்துவதற்கும் தன்னுடைய தவறுகளை சரி செய்வதற்கும் இறைவன் எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். அதை யாரெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தன்னை திருத்திக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கான மன்னிப்பானது வேதனையை அனுபவித்த மனிதர்களிடத்திலிருந்தே கிடைக்கின்றது. என் செல்லமே, உனக்கு துரோகங்களையும் உனக்கு மன கஷ்டத்தையும் வேதனைகளையும் கொடுத்தவர்களுக்கு திருத்துவதற்கான காலங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனி அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராகவே திரும்ப போகின்றது. நாளை எதுவுமே இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்து தெருவில் நிற்கும் பொழுது அப்பொழுதுதான் என்ன தவறு செய்தோம் என்பதனை அவர்களாகவே உணர்வார்கள். என் செல்ல குழந்தையே, அந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்பார்கள். நான் அன்று அந்த குழந்தைகளுக்கு நல்ல அறிவினை புகட்டி மீண்டும் நல்ல வாழ்க்கையை அமைவதற்கு உன்னிடத்திலே முடிவிலை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கப் போகின்றேன். இந்த வாய்ப்பினை நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். அப்பொழுதும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் மரணம் வரை அவர்களுக்கான தண்டனையை நீடித்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என் தங்க குழந்தையே, இவர்களை எல்லாம் நினைத்து கொண்டு நீ உன் முகத்தை சோகத்தோடு வைத்து கொண்டு இருக்காதே. உன்னிடத்தில் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் என்னிடத்திலே வந்து ஒப்படைத்து விடு. நீ எவ்வளவு சோகங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதையெல்லாம் உன் முகத்தை பார்த்து பார்க்கும்போதே இந்த அம்மாவினால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன் பாவமான முகத்தை பார்த்தும் உனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்தான். இனி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிச்சயமாக நிராசையாக மாறவிட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கு எல்லாம் நான் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பலன் கிடைக்கத்தான் போகின்றது. என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.